வணக்கம், என் பெயர் DB. கோடை விடுமுறை எனும் தலைப்பில் உரையாற்ற வந்துள்ளேன். கோடை வந்ததும் பள்ளி விடுமுறை குழந்தைகளை படிப்படி என்று உறுத்த வேண்டாம், பிடி பிடி என்று வாயில் அடைக்க வேண்டாம். அவர்களை அவர் வழியில் விட்டுவிடுங்கள். சிற்சில கண்டிப்புகள் போதும். குளுமையான இடங்கள் செல்வது நன்று. பிள்ளைகள் விளையாடி மகிழும்படியான இடமாக இருந்தால் மிகவும் நன்று. அவர்களுடன் நாமும் விளையாட நல்ல பொழுதுபோக்கும் உண்டு. வெயிலிலே வெளியே சுற்றினால் அது வந்துவிடும் இது வந்துவிடும் என்று பயமுறுத்தாமல் உரிய காரணங்களை கூறுவோம். தெரிந்து கொள்ளட்டும் பிள்ளைகளும். தினமும் ஒரு மணி நேரமாவது நம் பிள்ளைகளுடன் பேசும் பழக்கத்தை இந்த விடுமுறை நாட்களிலிருந்து குறைந்தபட்சம் வழக்கப்படுத்து வழக்கப்படுத்துவோமானால் அவர்களின் புரிதல் மற்றும் நம்முடன் பழகும் தன்மையில் மாற்றங்களை காணலாம். ஒரு சிறிய கால அட்டவணை போட்டு கொடுப்பதன் வாயிலாக பிள்ளைகள் தன் நேரத்தை விரயமாக்காமல் மேலும் அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சிறிய வாய்ப்பாக இது அமையலாம். நமது எண்ணங்களும் செயல்களும் எப்படி இருந்தாலும் நம் பிள்ளைகள் அதை நோட்டமிட்டு நம்மைப் போலவே நடந்து கொள்ள நினைப்பர். தவறில்லை. இருப்பினும் நாம் தவறான வழியில் நடந்தோம் என்றால் அவர்களும் அப்படியே இருப்பர். நம் பேச்சு தீய வார்த்தைகள் அடங்கியிருப்பின் பிள்ளைகள் சுலபமாக கையாள்வர். இது எல்லோரும் அறிந்ததே. முடிந்தவரை நமது நல்லெண்ணங்களை மேலோங்கச் செய்து தீயவைகளை மாற்றுவோம். தேசத்திற்கு நல்ல பிள்ளைகளை உருவாக்கித் தருவோம். வீடும் மலரும், நாடும் மலரும். வாழ்க வளமுடன். நன்றி.